வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி முடிவை அறிவித்தார் அதிமுக தலைமை, மெகா கூட்டணி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக தலைமை தற்பொழுது எதிர்க்கட்சியாக பயணித்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஆளுங்கட்சியாக மாற வேண்டும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து வாக்குகள் மட்டுமே வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினோம். அந்த நிலை தற்பொழுது வரக்கூடாது என்பதற்காக தீவிரமான களப்பணிகளில் நாம் இறங்கினால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும் என்ற ஒரு நோக்கத்திலும் வந்து பயணித்து கொண்டிருப்பதாக அதிமுகவினர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதனால் பெரும் விதத்தில் இருக்கிறதுனால அதிமுகவோட கூட்டணியையும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கணும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற கூட்டணியை தாண்டி இன்னும் பலமாக இருக்க கூட்டணியை நம்ம உருவாக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் நம்ம வெற்றியை பெற முடியும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தலைமை. இதனால் வரக்கூடிய நாட்களில் அதிமுக கூட்டணி குறித்த ஒரு புதிய அறிவிப்புகளும் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது அதிமுக கூட்டணியில் இணைய மேலும் சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையும் வந்து நடத்தி வருவதாக இபிஎஸ் அவர்கள் வந்து கூறியுள்ளார். அதிமுக வேட்பாளர் நேர்காணலின் போது வந்து பார்த்திங்கன்னா பேசிய இபிஎஸ் அவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் புதிய கட்சி அதிமுக கூட்டணிக்கு வர உள்ளதாகவும் வந்து பார்த்திங்கன்னா அறிவித்துள்ளார். மேலும் அதிமுக பெரும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் எனவும் பேசியுள்ளார். முன்னதாக அதிமுக கூட்டணியில் அமமுக, தேமுதிக இணையலாம் என தகவல்கள் வெளியானது பெரும் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக இருந்தது. இதற்கிடையில் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரி குறிப்பிடுகையில் இன்னொரு புதிய கட்சினா ஒன்று தேமுதிகவா இல்லை தவெகவா அப்படின்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக, பாமக, தேமுதிக, தவெக என மாபெரும் கூட்டணி உருவானால் என்றால் இந்த கூட்டணியை எதிர்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் அதனை அசைக்க முடியாது, தோல்விதான் தழுவும் அப்படின்ற அளவிற்கு இந்த கூட்டணி பெரும் விதத்தில் இருக்குது. ஆனால் இந்த கூட்டணி அமையுமா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்பொழுது வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்பான ஒரு கணிப்பான இப்படியானும் நடக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒன்றா பேசிகிட்டு இருக்கலாமே தவிர தொடர்ந்து நடைபெறுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பெரும் விதத்தில் அதிமுக தலைமை அடுத்து என்ன முடிவுகள் எடுக்கப் போகிறது? தவெகவை இழுக்கக்கூடிய பிளானில் தான் வந்து இபிஎஸ் இருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வலைகளை வீசி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தற்பொழுதே பாஜக அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனநாயகன் படத்தை வெளிவிடாமல் விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்கு விஜயை கொண்டு வந்துடலான்னு. ஸோ விஜய் என்ன பண்ண போகிறார், என்ன நடக்கப் போகிறது என்பதனை பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.